தமிழர்கள் திருநாளாம் பொங்கல் விழாவை முன்னிட்டு தமிழக அரசு வருடந்தோறும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இலவச வேஷ்டி சேலை மற்றும் பொங்கலுக்கு தேவையான அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட பொருட்களை வழங்கி வரும். மேற்கொண்டு பரிசு தொகையாக 1000 ரூபாயும் வழங்கப்படும். ஆனால் இந்த தொகையானது மக்கள் நேரடியாக ரேஷன் கடைக்கு வந்து பெறும் வகையில் இருக்கும். தற்பொழுது 2025ஆம் ஆண்டிற்கான பொங்கல் பரிசு தொகுப்புடன் இலவச வேட்டி சேலை கொடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது தமிழகம் முழுவதும் மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாயானது பெண்களுடைய வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டு வருகிறது. இதனால் 2025ஆம் ஆண்டிற்கான பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கம் வழங்கப்பட்டால் அந்த ரொக்கத்தினை ரேஷன் அட்டைதாரர்களுடைய வங்கி கணக்கிற்கு நேரடியாக செலுத்தப்பட வேண்டும் என்பதே பொதுமக்களுடைய கோரிக்கையாக இருக்கு. பொங்கல் பரிசு தொகுப்பில் சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் வழங்கப்பட வேண்டும் என்றும் பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் தமிழகத்தில் ஃபெங்கல் புயலினால் பல மாவட்ட மக்கள் பாதிக்கப்பட்டு இருக்கும் நிலையில் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் பரிசு தொகுப்புடன் 2500 ரூபாய் வழங்க வேண்டும் என்பதே பொதுமக்களுடைய கோரிக்கையாக இருக்கு. சோ வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசு பொங்கல் பண்டிகைக்கு பொங்கல் பரிசு தொகுப்போட சேர்த்து ரொக்க பணம் வழங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் இந்த ஆண்டு கொடுக்கக்கூடிய ரொக்க பணத்தை மக்களுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கணும் அப்படிங்கிறது பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. அது மட்டும் இல்லாம பொங்கல் ரொக்கமாக 2500 ரூபாய் தரணும் அப்படிங்கறதே பொதுமக்களுடைய கோரிக்கையாக இருக்கு.